ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவுல நாம வளர்ந்து வருகின்ற ஒரு தொழிலை பத்தியும் ஒரு private equity company பத்தியும் பேச போறோம். ஒரு நகலை எடுக்கணும்னா ஜெராக்ஸ் எடுத்துருன்னு சொல்றோம். ஒரு குளிர்சாதன பெட்டியில வைக்கணும்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு சொல்றோம். இது எல்லாமே ஒரு பிராண்டை நம்ம ஜெனரிக்கா ஆக்குறது. இன்னொருத்தருக்கு பணத்தை அனுப்பணும்னா பேடிஎம் பண்ணுன்னு சொல்றோம். அந்த மாதிரி ஒரு கம்பெனியை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். எனக்கு பசிக்குதுன்னா ஆர்டரை swiggy பண்ணுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த Swiggy யை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு courier and shipping services கம்பெனியை ரெண்டு நண்பர்கள் ஆரம்பிக்கிறாங்க. ஆனா எட்டே மாதத்துல சந்தை சூழல் மாறுறதுனால அந்த நிறுவனம் மூடப்படுகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜூன் மாசத்துல அந்த நிறுவனம் மூடப்படுகிறது. நஷ்டத்துல போய் அவங்க எல்லாத்தையும் இழந்துட்டு மூடுறாங்க. பொதுவா நம்ம என்ன பண்ணுவோம், Business ஆரம்பிச்சு மூடி அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டா அடுத்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு தான் நினைப்போம். இவங்க என்ன பண்றாங்க, இன்னொரு நண்பரை போய் பாக்குறாங்க. அந்த நண்பரை பார்த்துட்டு அவர்கிட்ட அடுத்தது என்ன செய்யலாம்னு பேசுறாங்க. அந்த நண்பர் ஏற்கனவே மின்ட்ரான்ற நிறுவனத்துல இருந்தவர். இவங்க மூணு பேரும் சேர்ந்து Swiggy யை ஆரம்பிக்கிறாங்க. இந்த மூன்று நண்பர்களுடைய கதை எப்படி ஒரு மிகப்பெரிய தொழிலாக வளர்ந்து வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி நாடு தழுவி எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய சாராம்சம். இந்த வீடியோல எல்லா பாயிண்ட்லயும் நமக்கு தெரியக்கூடிய ஒரு அம்சம் வளர்ச்சி, அதுவும் அதிவேக வளர்ச்சி. இந்த அதிவேக வளர்ச்சி ஏதோ முதலீட்டாளர்கிட்ட பணம் ரைஸ் பண்ணதுனால இல்ல, இது ஒரு entrepreneur skill, ஒரு தொழில் முனைவோருக்கே உரிய ஒரு திறனை கொண்டுதான் வளர்ச்சி வருகிறது. பணம் கொடுத்தவங்க எல்லாரும் ஜெயிக்கிறது இல்லை. சோ எல்லாருமே தோக்கக்கூடிய ஒரு தொழில்ல ஒருத்தர் வளர்ச்சி அடைகிறார்னா அதற்கு காரணம் அவங்களுடைய திறமை. இந்த மூவருடைய திறமையை பத்தி தான் நம்ம இப்ப பேச போறோம். ஹர்ஷா மஜேட்டி, நந்தன் ரெட்டி, ராகுல் ஜெய்மினி இந்த மூணு பேரும் சேர்ந்துதான் swiggy ஆரம்பிக்கிறாங்க. கோராமங்கலால ஆறு டெலிவரி எக்ஸிகியூட்டிவும் இருபத்தஞ்சு ரெஸ்டாரண்ட்டையும் வச்சுட்டு ஆரம்பிக்கப்பட்ட Business தான் swiggy. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நிறைய ஸ்ட்ரகிள் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் ஸ்ட்ரகிள் பண்றாங்க. நூறு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறதுவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தேர்ட் பார்ட்டி லாஜிஸ்டிக்ஸை வச்சு டெலிவரி பண்ண ட்ரை பண்றாங்க. சோ இவங்க ஒரு நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தோட ஒரு டைப் வச்சுக்கிட்டு அந்த நிறுவனம் மூலமாக டெலிவரி கொடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா இதெல்லாம் ஓரளவுக்கு தான் சக்சீட் ஆகுது. அதே சமயத்துல வளர்ந்துட்டே வராங்க. சோ அந்த வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை அவங்க தவற விடவே இல்லை. ஆனால் அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்போதுதான் இவங்க என்ன செய்யறாங்கன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்க நிறைய டெக்னாலஜியில கோர் இன்ஜினியரிங், அப்புறம் ஆட்டோமேஷன், அப்புறம் பர்சனலைசேஷன், அப்புறம் மெஷின் லேர்னிங், இதையெல்லாம் கொண்டு வந்து டேட்டா சயின்ஸ், இது எல்லாத்தையும் தங்களுடைய மாடல் உள்ள கொண்டு வந்து நுகர்வோர் பற்றிய நுணுக்கமான பார்வைகளை அவங்க டெவலப் பண்றாங்க. நம்ம என்ன செய்யறோம் அப்படிங்கறத பத்தி அவங்க புரிதலை டீபன் பண்ணிக்கிட்டே போறாங்க. swiggy என்று சொல்லும் போது நம்ம நினைக்கிறது food delivery. ஆனால் இவங்களுடைய ஃபோக்கஸ் ரெண்டாயிரத்தி பதினேழுல நாலேஜ் ஆஃப் the customer அப்படின்ற ஒரே ஃபோக்கஸ்ல இருந்ததுனால அவங்களால அந்த நாலேஜை டீபன் பண்ணிட்டு போக போக நமக்கு என்ன வேணும், அதை எந்த நேரத்துல நம்மளை வந்து வாங்க சொல்லணும், நமக்கு எப்ப சஜஸ்ட் பண்ணலாம், நமக்கு பிடிச்சதை எப்படி நமக்கு முன்னாடி கொண்டு வருது, அதை எப்படி அவங்க புரிஞ்சு வச்சுக்கிறது, நம்ம டேஸ்ட் மாறும்போது அவங்க அதை எப்படி கேப்சர் பண்றது அப்படின்னு தொழில் சார்ந்து டெக்னாலஜி கொண்டு அவங்க எடுத்த முன்னெடுப்பு தான் ரெண்டாயிரத்தி பதினேழு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல ஸ்லோவா வளருது. பதினேழு எண்டுலயே இவங்களுக்கு ஒரு மாசத்துக்கு நாலு மில்லியன், அதாவது நாற்பது லட்சம் டிரான்சாக்ஷன் பண்றாங்க ஒரு மாசத்துக்கு. ஓகே, நூறு நகரங்களுக்கு போயிட்டாங்க. ஸோ எக்ஸ்பேண்ட் ஆயிட்டே வராங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு நாளைக்கு பதினாலு லட்சம் டிரான்சாக்ஷன் பண்ற அளவுக்கு இந்த நிறுவனம் வளர்கிறது. இந்த வளர்ச்சிக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அவங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வராங்க. ஃபுட் டெலிவரியில ஃபோக்கஸ்டா இருக்காங்க. food delivery business build பண்றதுக்கு நிறைய கேபிட்டல் தேவைப்படுங்கிறது தெரிஞ்சு தொடர்ந்து கேபிட்டல் ரைஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. அந்த பணத்தை Business க்ரோ பண்றதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால வளர்ச்சி என்பது அவங்களுக்கு அதிவேகமாக நடந்ததுன்னு தான் சொல்லணும். இது எல்லாம் நடந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் வருது. கோவிட் எப்படி இவங்க டீல் பண்றாங்க அப்படிங்கறதும் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த வளர்ச்சியை விட ரெண்டாயிரத்தி இருபதுல அதிவேகமாக வளர்ந்து மறுபடியும் இருபத்தி ஒண்ணுல அதை விட அதிகமாக அதிவேகமாக இந்த நிறுவனம் வளர்ந்திருக்கிறது. சோ கோவிட் என்பது ஃபுட் டெலிவரிக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இருந்த சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு இந்த நிறுவனம் ஒரு essential service மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு பல சேவைகளை புரிந்து மக்களுக்கு ஒரு அத்தியாவசிய சேவை என்ற அளவிற்கு வளர்ந்திருக்கிறது. சோ அந்த ரீதியில பாத்தீங்கன்னா எப்படி டேட்டா ஒரு இன்றியமையாத அத்தியாவசிய சேவையாக கோவிட் காலகட்டத்தில் மாறியதோ அதே போல ஃபுட் டெலிவரியும் மாறியது என்று சொல்ல வேண்டும். அந்த மாற்றத்தில் மிக முக்கியமான பங்கை ஆற்றிய நிறுவனம் என்று சொன்னால் அது swiggy. அடுத்தது இந்த கோவிட் காலகட்டத்தில் அவங்க எப்படி வளர்ந்தாங்க அப்படிங்கறத பத்தி நம்ம பேசுவோம். ரெண்டாயிரத்தி இருபதுல Swiggy யோட Business மாடல் செட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய வருவாய்க்கான இன்கம் ஸ்ட்ரீம்ஸ்க்கு தெளிவா சில பார்ட்ஸ் இருக்கு. முதல்ல கமிஷன்ஸ், ரெண்டாவது டெலிவரி சார்ஜஸ், மூணாவது swiggy சூப்பர், நாலாவது swiggy கோ, அப்புறம் வந்து இவங்க swiggy கிளவுட் கிச்சனையும் கிரியேட் பண்றாங்க. சோ இப்படி ஒரு ஒரு அங்கமாக Business ல நிறைய ஆஸ்பெக்ட்ஸை கிரியேட் பண்றாங்க. சோ ஒன்னொன்னுக்கு ஒரு ஒரு வருவாய்க்கான வாய்ப்புகளை அவங்க ஏற்படுத்திக்கிறாங்க. அதற்கு வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் அவங்க தெளிவாக வடிவமைத்துக் கொள்கிறார்கள். இது வடிவமைத்ததோட இல்லாம அவங்க Business க்கு யார் முக்கியமானவர்கள்ங்கிறது தெளிவா செட் ஆயிடுது. ஃபர்ஸ்ட் வாடிக்கையாளர்கள், நுகர்வோர் பத்தின புரிதல் தான் அவங்களுடைய முக்கியமான சொத்து. ரெண்டாவது கஸ்ட ரெஸ்டாரண்ட்ஸ். ரெஸ்டாரண்ட்ஸ் இல்லைன்னா பிசினஸே கிடையாது. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வெரைட்டி ஆஃபர் பண்றீங்களோ, ஒருத்தர் வீட்டுக்கு பக்கத்துல இவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு, நீங்க எதை வேணா தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லும் போது அப்ப அவங்க உங்க நெட்வொர்க்கை விட்டு வெளியவே போக மாட்டாங்க. ரெஸ்டாரண்ட்டுக்கும் உள்ள வந்தாதான் வியாபாரம், கஸ்டமர் நம்ம இடத்துக்கு வந்தாதான் வியாபாரம்னு இருந்தவங்க நெரிசலான பகுதிகளில் இருந்த நல்ல உணவு விடுதிகள் அவங்களுக்கு வந்து சரியான வியாபாரம் கிடைக்கல, பார்க்கிங் இல்லாம அந்த மாதிரியான ஒரு தொழில்கள் வளர்ச்சி அடைவதற்கு இவங்க ஒரு பெரிய கேம் சேஞ்சர் ஆறாங்க. அதற்கான ஒரு சூழலை அவங்க அமைத்து கொடுக்கிறார்கள். மூன்றாவது மிக முக்கியமான நபர்கள், ஒரு பக்கம் நுகர்வோர் இருக்காங்க, இன்னொரு பக்கம் உணவு உற்பத்தியாளர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள லிங்க் swiggy மட்டும் இல்லைங்க, delivery partners. ஏன்னா அவங்களுடைய உழைப்பு அபரிவிதமானது. ஏன்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, மழையிலையும் வெயில்லையும் டிராபிக் ஜாம்லையும் எல்லா விதமான சூழ்நிலைகள்லையும், லாக்டவுன் இருந்தாலும் சரி, பந்த் இருந்தாலும் சரி, எல்லா சுச்சுவேஷன்லையும் இந்த உணவை சரியான முறையில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை செய்யக்கூடிய இந்த delivery partners அவங்க மிக முக்கியமான ஒரு ஸ்டேக் ஹோல்டர். ஸோ இந்த ஸ்டேக் ஹோல்டர்ஸ் எல்லாம் தெளிவா செட் ஆகி ஒரு பெரிய Business அமைப்பதற்கான பேட்டர்ன் ஃபார்ம் ஆகுது. அதை swiggy வளர்ச்சியோட ஏற்படுத்தினாங்கன்றதுதான் இதுல மிக சிறப்பான அம்சம். சரி, வளர்ச்சிக்கு தேவையான பணம் எவ்வளவு அவங்களுக்கு கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, சமீப மாதங்கள் வரைக்கும் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் swiggy swiggy ரைஸ் பண்ணிருக்காங்க இந்த Business பில்ட் பண்றதுக்கு. ஆனால் தொடர்ந்து நஷ்டம் தான் பண்ணிட்டு வந்திருக்காங்க. சோ இந்த டெலிவரி Business அதிக நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய Business. ஆனால் swiggy அதுலதான் அதிக நாட்டம் கொண்டு தங்களுடைய வளர்ச்சியை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு பேர் இந்த இண்டஸ்ட்ரியில தொண்ணூறு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க இன்னைக்கு, swiggy, Zomato. இதுல swiggy தான் பிக்கர் பிளேயர். Zomatoவுடைய Business மாடலுக்கும் Swiggyயோட Business மாடலுக்கும் முக்கிய வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, swiggy நிறைய டெலிவரியில இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ நஷ்டமானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பணத்தை செலவு பண்ணி இந்த இண்டஸ்ட்ரியில ஒரு லீடரா இருக்காங்க. அதுதான் அவங்களுடைய சிறப்பம்சம். இதோட அவங்க நிக்கல. அடுத்தது நம்முடைய நுகர்வு குக்டு ஃபுட் மட்டும் இல்ல, மற்ற விஷயங்களையும் நம்ம எப்படி என்டர் பண்ணலாம் அப்படிங்கறதுல பிக் பாஸ்கெட் நடத்தக்கூடிய அந்த டார்க் ஷாப் என்று சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட்லயும் இவங்க என்டர் பண்றாங்க. சோ பிக் பாஸ்கெட் இருக்கக்கூடிய Business லயும் swiggy வருங்காலத்துல ஒரு பெரிய பிளேயராக இருப்பாங்க அப்படிங்கிறது இப்பொழுது தெளிவாகிறது. சோ கடையே இல்லாம எப்படி ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அவங்க டெலிவர் பண்ண முடியும் அப்படிங்கறத அவங்க swiggy பிக் பாஸ்கெட்டோட சிறப்பா செய்யணும் அப்படின்னு ட்ரை பண்ண போறாங்க. சோ அடுத்த Business உம் அவங்க செட் பண்ணிட்டாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னவென்றால், ரெண்டு வருஷம் எல்லா Business உம் வளர்ச்சிக்காக தடுமாறிய ஒரு காலகட்டத்துல swiggy நூத்தி இருபத்தஞ்சு பர்சன்ட் வளர்ச்சியை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வளர்ச்சி நஷ்டத்தை அதிகரித்திருக்கிறது. அதே சமயத்துல நிறைய காஸ்ட் கட்டிங் பண்ணி தங்களை இன்னும் காம்படிட்டிவா ஆக்கியிருக்காங்க. அந்த காலகட்டத்துல Zomatoவின் வளர்ச்சியோட Swiggyயோட வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. ரெண்டு நிறுவனத்துடைய மதிப்பும் கிட்டத்தட்ட ஒரே அளவுல தான் இருக்குன்னு சொல்லணும். சென்ற ஆண்டு இறுதியில் ரெண்டு நிறுவனத்துடைய மதிப்பும் அஞ்சு பில்லியன் டாலர் கிட்ட இருக்கு. சோ கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பு ரெண்டு நிறுவனத்துக்கு இருக்கு. Swiggyயினுடைய மிகப்பெரிய ஷேர் ஹோல்டர்னு சொன்னா நாஸ்பர்ஸ் என்ற நிறுவனம், அவங்க தான் வந்து இன்னைக்கு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வச்சிருக்காங்க. ப்ரமோட்டருக்கு வெறும் எட்டு பர்சன்ட் ஷேர் ஹோல்டிங் தான் இருக்கு. மத்த பங்குதாரர்கள் எல்லாமே சிறிய பங்குதாரர்கள் தான் இருக்காங்க. Zomato மாதிரி இல்லாம இதுல கான்சென்ட்ரேட்டட் ஓனர்ஷிப் இல்ல. ஒரு லார்ஜ் ஷேர் ஹோல்டர், மத்தவங்க எல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டட் ஓனர்ஷிப் தான் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு கம்பெனி அடுத்தது என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்க்கெட் லீடரா இருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தஞ்சு நகரங்கள்ல அவங்க டெலிவரி நடக்குது. தினமும் swiggy வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அவங்க வளர்ச்சி வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்துது. ஒரு சமுதாயத்தோட ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளமான எம்ப்ளாய்மெண்ட், அது அந்த வருமானம், அந்த ப்ராப்ளம்ஸ் swiggy சால்வ் பண்ணிருக்கு. அதை ஐடென்டிஃபை பண்ணி கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அஞ்சு நகரங்கள்ல பெரிய ரெஸ்டாரண்ட் அவங்களெல்லாம் விட்டுருங்க, சாலை ஓரமாக உணவு விடுதிகள் இருக்கு இல்லையா, சின்ன தட்டு கடையிலேருந்து வண்டி கடையிலேருந்து அவங்களையும் எப்படி இதுக்குள்ள இன்டகிரேட் பண்ணி அவங்க வியாபாரத்தை பெருக்கலான்னு அரசே ஒரு ப்ராஜெக்டை போட்டு அதுல ஸ்விக்கியோட பார்ட்னர் பண்ணிருக்காங்க. இந்த ஐந்து நகரங்கள்ல சென்னை, டெல்லி, வாரணாசி இது எல்லாமே அடக்கம், அகமதாபாத் இது எல்லாமே அடக்கம். இந்த ஐந்து நகரங்கள்லயும் சாலை ஓரமாக உணவு விடுதிகள் இருக்கு இல்லையா, அந்த உணவு விடுதிகளுக்கு எப்படி எஃப் எஸ் எஸ் ஏ ஐ சுகாதாரம் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் சொல்வது, அவங்களை எப்படி அந்த ஸ்டாண்டர்டு கொண்டு வருது, அவங்க உணவை எப்படி swiggy மூலமாக கொண்டு போய் வாடிக்கையாளர்களுக்கு சேர்ப்பது. சோ யாரெல்லாம் ஸ்ட்ரீட் சைட்ல போய் நிக்க தயங்குறாங்களோ அவங்க கூட ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டை வாங்கலாம், அந்த அதன் மூலமாக அவங்களும் இந்த நுகர்வுக்கு வரலாம், இந்த இவர்களுக்கு அந்த சந்தை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அரசே ஸ்விக்கியோட பார்ட்னர் பண்ணிருக்காங்க. இது எதுக்கு அரசே செய்யணும்னு நீங்க கேட்கலாம். இந்த ஆண்டு இந்த லாக்டவுன் நடக்கும்போது ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருமான இழப்பு இந்த சிறிய வணிகர்களுக்கும் சிறிய உணவு விடுதிகளுக்கும் வந்திருக்கு. பெரிய ஆளுங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கே தெரியும், அவங்க டெலிவரி எல்லாம் கொடுக்குறாங்க, ஹோட்டல்ஸ் எல்லாம் நடக்குது. ஆனா ரொம்ப சின்ன வியாபாரம் பண்றவங்களுக்கு யாருமே உதவாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு அவங்க நலிந்து போய் கிடக்கிறார்கள். மறுபடியும் அவங்களை தூக்கி நிறுத்தணும்னா அவங்களுடைய வியாபாரம் உடனடியாக பழைய அளவுக்கு வளர்ந்து அதுக்கும் மேலேயே வளரணும். அந்த மாதிரி ஒரு நிர்பந்தம் அரசுக்கும் இருக்கு, நம்ம சமுதாயத்துக்கு இருக்கு. அந்த ஒரு சோசியல் ப்ராப்ளமையும் சால்வ் பண்றதுக்கு ஸ்விக்கியை ஒரு பைலட் ப்ராஜெக்ட் அஞ்சு சிட்டியில பண்ண சொல்றாங்க. ஸ்விக்கியை பத்தி தான் உங்களுக்கு தெரியுமே, ஒரு நகரத்துல இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு கேட்டர் பண்ணிட்டு அங்கிருந்து வளர்ந்த நிறுவனம் தானே இது. சோ இந்த ப்ராப்ளம் இவங்க சால்வ் பண்ண முடிஞ்சா இதனுடைய தாக்கம் இன்னும் பல மடங்கு அதிகமாகும்ன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. இப்பொழுது இருக்கக்கூடிய ஸ்விக்கியினுடைய வருமானம் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரேஞ்சில் இருக்கு. நஷ்டம் இதில் மிக அதிகம். இருந்தாலும் அவங்க கான்பிடண்டா இருக்காங்க. டர்ன் ஓவர் டபுள் ஆக டபுள் ஆக அந்த நஷ்டத்தை குறைச்சிருவோம், நம்ம காஸ்ட் வந்து கூடாது, அந்த அளவுக்கு காஸ்ட் கூடாம இருக்கிறதுக்கான நடவடிக்கைகளை எல்லாமே அவங்க எடுத்திருக்காங்க. அவங்களுடைய Business இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐயாயிரம் கோடியில இருந்து இருபதாயிரம் கோடி போகும்போது ப்ராஃபிட்டபிளா ஆவாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இதற்கான ஒரு முகாந்திரம் எனக்கு தெரியவில்லை. இவங்க இந்த சுச்சுவேஷன்ல இருந்து எப்படி மீண்டு வருவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவு எனக்கு இல்லை. ஆனாலும் சொசைட்டியினுடைய ஒரு பெரிய ப்ராப்ளம் சால்வ் பண்ணக்கூடிய ஒரு Business அவங்க கிரியேட் பண்ணிருக்காங்கன்றத மாற்று கருத்து இருக்க முடியாது. உணவை சரியான முறையில் சரியான ஒரு ஹைஜீனிக் வேலை எத்தனை பேருக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் என்பதில் நாம இந்த மாதிரி ஒரு பிசினஸை பில்ட் பண்ண முடியுமான்னு என்கிட்ட ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ் பேக் கேட்டிருந்தீங்கன்னா நான் அதை நம்பி இருக்க கூட மாட்டேன். ஆனா அவங்க அதை அச்சீவ் பண்ணிருக்காங்க. கொரோனா இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து ஒரு கன்சியூமரை ரொம்ப கிளீனா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அதே போல ப்ரொடியூசருக்கு சரியான வேல்யூவை கொடுக்க முடியுமான்னு பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக Swiggy நடுவில் இருக்கிறது. அந்த பாலத்தின் தூண்கள் தான் delivery partner. ஸோ அவங்க இல்லாம இந்த Business கிடையாது. ஸோ அவங்களையும் இதுல இணைச்சிருக்காங்க. நாளைக்கு தெருவோர உணவு விடுதிகளுக்கும் இவங்க இந்த சொல்யூஷனை கொண்டு போய் சேர்த்தாங்க, நாடு தழுவி இதை ஒரு பெரிய மூவ்மெண்டா ஆக்கினாங்கன்னா நிச்சயமா swiggy இதுல இருந்து வளர முடியும்ன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஒரு முதலீட்டாளராக இதை எப்படி பார்க்க வேண்டும்ங்கிறத நம்ம அடுத்தது பார்க்கலாம். ஒரு முதலீட்டாளராக நான் swiggy எப்படி பார்க்கிறேன்? ஐநூறு நகரங்கள், ஒன்னே கால் லட்சம் ரெஸ்டாரண்ட், அஞ்சு லட்சம் delivery partners, அஞ்சு பில்லியன் வேல்யூவேஷன். ஆனாலும் இன்னைக்கு இவ்வளவு கிரைசிஸ்ல அவங்க ஹையஸ்ட் கேபிட்டலை ரைஸ் பண்ணிருக்கிறதுக்கு ஒரே காரணம் சைஸ் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி. இவங்களால இதை மீறி இன்னும் நிறைய பண்ண முடியும் அப்படிங்கறதான். Swiggy யை நீங்க ஒரு Business ஆ எப்படி பாக்குறீங்கன்னு கேட்டா, இது ஒரு machine learning, data science, engineering and customer personalisation, இந்த நாலு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிளே. ஸோ அந்த ரீதியில பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டார்ட் அப்லயே நீங்க கூகுளோடையோ ஃபேஸ்புக்கோடையோ அல்லது மற்ற ட்விட்டரோடையோ சம் கம்பேரிசன் பண்ணக்கூடிய ஒரே தொழில்னு கூட இதை சொல்லலாம். ஏன்னா இதுல நிறைய நம்ம பத்தின நாலேஜ் அவங்க வச்சிருக்காங்க. அந்த மாதிரியான நிறுவனம் இந்தியாவில அதிகம் ஏற்படுத்தப்படவில்லை. அந்த வகையில பாத்தீங்கன்னா swiggy ஒரு யூனிக்கான நிறுவனம் தான் நினைக்கிறேன். ஆனால் Swiggy யினுடைய பிளான்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப ஐபிஓ பத்தி கூட எந்த விதமான பிளானும் இல்லை. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதே zomato இந்த அஞ்சு பில்லியன்ல இருந்து எட்டு பில்லியன் வேல்யூவேஷன்ல ஐபிஓ பண்ண போறதா சொல்றாங்க. தகவல் வந்துருச்சு. அந்த ஐபிஓ அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு கூட சொல்றாங்க. சோ இந்த மாதமும் அடுத்த மாதமும் உங்களுக்கு zomato ipo வரப்போகிறது. நேச்சுரலாங்க zomato ipo வந்தா Swiggy யினோட மதிப்பு கூடும், ஆட்டோமேட்டிக். அது என்ன காரணம்னா swiggy தான் லீடர், zomato ஃபாலோவர் தான். அதனால Zomatoவோட வேல்யூ கூட கூட Swiggy யினுடைய மதிப்பு கூடுங்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. ரெண்டாவது, பிக் பாஸ்கெட் ஏற்கனவே டாட்டாவினுடைய ஒரு ஃபோல்டுக்குள்ள போயிருச்சு. சோ இந்த ரெண்டு நிறுவனங்களுக்கு என்ன ஆக போகிறது என்பதுதான் அந்த ரீட்டைலினுடைய ஒரு பெரிய எதிர்காலத்தையே தீர்மானிக்கும் நான் நினைக்கிறேன். swiggy இதுல டெலிவரி Business ல ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால, கஸ்டமரை பத்தின நாலேஜை வச்சிருக்கிறதுனால Zomatoவோட swiggy பல மடங்கு சுப்பீரியர் Business பிரான்ச்சைஸா தான் நான் நினைக்கிறேன். அதனால நாளைக்கு swiggy அக்வயர் பண்றதுக்கு பெரிய குரூப்ஸ் எல்லாமே ரெடியா இருப்பாங்க. amazon இந்த Business இப்பதான் ஆரம்பிச்சு ரெண்டு பர்சன்ட்ல இருந்து வளர்ந்து வர போறாங்க. சோ அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவாங்களா, இல்ல இந்த நிறுவனத்தை amazon வாங்குமா என்ற கேள்விக்குறி இருக்கிறது. டாடா போய் பிக் பாஸ்கெட்டை வாங்கினதுனால reliance உம் எதையாவது ஒரு அக்விஷன் பண்ணலாங்கிற ப்ரெஷர்ல இருக்கலாம். அந்த ப்ரெஷருக்கு swiggy நிச்சயமா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக கூட அமையலாம். சோ swiggy என்பது ஒரு கிரேட் Business பிரான்ச்சைஸ். அது ஒரு இன்னைக்கு ஒரு வாழ்வியலாக மாறிவிட்டது. பலர் நான் swiggy பண்றேன்னு சொல்ற அளவுக்கு அது நம்ம வாழ்க்கையில ஒரு இடம் பிடிச்சிருச்சு. உணவு என்ற மிகப்பெரிய தேவையை அது பூர்த்தி செய்கிறது. அதை சரியான வழியில் நம்ம கொண்டு சேர்க்கிறது. அந்த உணவு உற்பத்தியாளர்களுக்கு அதிக கிராக்கி கொடுக்கிறது, வளர்ச்சியை கொடுக்கிறது, எல்லாருக்குமே குரோத்தை கொடுக்கக்கூடிய ஒரு Business அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்துல swiggy இருக்கு. வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சூழ்நிலையில வளர்ச்சியை இவ்வளவு அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக swiggy நிச்சயமாக ஜொலிக்கிறது. அது தொடர்ந்து இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. அந்த வாய்ப்பு மிகப்பெரியது. The size of the opportunity is so big that Swiggy can only succeed in its business. ஆனால் அதுக்கு கேபிட்டல் தேவை. அந்த கேபிட்டல்ல முதலீட்டாளர்கள் கொடுப்பார்கள் என்றே நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Swiggy-யின் வாடிக்கையாளர்கள், delivery partners, Swiggy-யோடு பல வகைகளில் அசோசியேட் ஆனவங்க நண்பர்களோடு இந்த வீடியோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த பயணத்தில் தொடர்ந்து நீங்கள் எங்களோடு வர வேண்டும். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.